அட என்னய்யா இது, டிஃபெண்டிங் சேம்பியனான இங்கிலாந்தை வந்து இவ்வளோ அசால்ட்டாக ஆஸ்திரேலியா வின் பண்ணிட்டாங்க. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் நேற்று நடந்த Australia vs England match வந்து இருந்துச்சுங்க. நேற்று மேட்ச்சில் வந்து ஆஸ்திரேலியா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஆஸ்திரேலியா ஸ்டார்டிங்லேருந்தே பேட்டிங்கில் பிச்சு உதறிட்டாங்கங்க. டேவிட் வார்னரும் ஹெட்டும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க பாருங்க, வேற லெவல் பார்ட்னர்ஷிப். ரெண்டு பேருமே பயங்கர அதிரடியாக வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் ஹெட்டெல்லாம் ஐபிஎல் விளையாண்ட மோடில் நான் அப்படியே விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் சிக்ஸு ஃபோர்னு சொல்லிட்டு அடித்து விளாசி தள்ளினாரு. அதனால இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே ஓரளவுக்கு நல்ல ஸ்கோரை வந்து கொண்டு வந்துருச்சுங்க. அஞ்சு ஓவர்லேயே ஆஸ்திரேலியா எழுபது ரன் எடுத்தாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது நம்ம என்ன நினச்சோம்னா, இவங்க மட்டும் இன்னும் கொஞ்சம் நேரம் நின்னாங்க அவ்வளவுதான், இங்கிலாந்தோட சோழி முடிஞ்சு அப்படின்னு நினச்சோம். ஸோ இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூவாக நினைக்கும் போது ஒரு கட்டத்தில் வந்து டேவிட் வார்னரை மோயின் அலி வந்து தூக்கிட்டாரு. சரி வந்து டேவிட் வார்னர் போனால் என்ன, ஹெட் இருக்கார்ல, இவர் நின்று பட்டைய கலப்பார்னு நினச்சோம். இவரும் அடுத்த ஓவர்லேயே வந்து அவுட் ஆயிட்டாருங்க. இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆனவுடனே ஸ்கோர் கொஞ்சம் கம்மியாயிரும் அப்படின்னு தாங்க நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நேற்று மேட்ச்ல நடந்ததே வேற. மிச்சல் மார்ஷ், மேக்ஸ்வெல், ஸ்டோனிஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்களால முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை வந்து போட்டுட்டாங்க. எல்லாருமே பயங்கர அதிரடியாக வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால நேற்று ஆஸ்திரேலியா இருபது ஓவர் முடிவில் இரநூத்தி ஒரு ரன் வந்து எடுத்தாங்க. நேற்று மேட்ச் பார்த்த எல்லாத்துக்குமே வந்து தெரியும் இந்த ஒரு ஸ்கோர் வந்து எவ்வளோ பெரிய ஸ்கோர்னு சொல்லிட்டு. ஏன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் நூற்றி முப்பது நூற்றி நாற்பது ரன் எடுக்கிறதுக்கே அம்புட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் வந்து மொதல் டீமாக ஆஸ்திரேலியா வந்து இரநூறு ரன்னை வந்து கடந்திருக்காங்க. ஆனால் என்னதான் இந்த ஒரு ஸ்கோர் வந்து அதிகமான ஸ்கோராக இருந்தாலும் இங்கிலாந்தையும் அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்கலாமா? இங்கிலாந்து வந்து டிஃபெண்டிங் சாம்பியன்பா. இவங்க பேஸ்பால் மோட்ல விளாண்டு பயங்கர அதிரடியாக விளாண்டு இந்த மேட்சை வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நினச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல பிலிப் சால்ட்டும் ஜோஸ் பட்லரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை வந்து போட்டாங்கங்க. இவங்க ஆஸ்திரேலியா அளவுக்கு அதிரடியாக விளாடலனா கூட ஓரளவுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே இவங்களோட பார்ட்னர்ஷிப் இருக்கிற வரைக்கும் இந்த மேட்ச்ல வந்து உயிர் இருக்கு, இவங்க கடைசி வரைக்கும் நின்னாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை இங்கிலாந்துனால வந்து வின் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க ஆடம் சாம்பா வந்து இங்கிலாந்துக்கு எமனா வந்தாரு. வந்த மனுஷன் நல்லா விளையாண்டுட்டு இருந்த பிலிப் சால்ட்டு ஜோஸ் பட்லரு ரெண்டு பேரையுமே அடுத்தடுத்த ஓவர்ல வந்து தூக்கிட்டாருங்க. இவங்க ரெண்டு பேரோட விக்கெட் வந்து போச்சு. அதுக்கப்புறம் இங்கிலாந்துனால வந்து எந்திரிக்கவே முடியலங்க. Will Jacks இவங்கெல்லாம் வந்து வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் மோயின் அலி, ஹாரி ப்ரூக்கு, லிவிங்ஸ்டன் எல்லாருமே ஓரளவுக்கு முடிஞ்ச பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. அதுவும் மோயின் அலிலாம் வந்து சிக்ஸாக அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. ஆனால் என்னதான் இங்கிலாந்து வந்து விளையாண்டாலும் ஸ்கோர் அதிகமாக இருந்தனால அதை வந்து சேஸ் பண்ண முடியல. இதனால வந்து இங்கிலாந்து வந்து இருபது ஓவர் முடிவில் நூற்றி அறுபத்தஞ்சு ரன் தாங்க வந்து எடுத்தாங்க. இதனால இந்த மேட்சை வந்து நேற்று ஆஸ்திரேலியா முப்பத்தாறு ரன் வித்தியாசத்தில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. ஆனால் நேற்று மேட்சை பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா வந்து இருந்துச்சு. நேற்று மேட்ச் தான் T twenty world cup பார்க்குற ஃபீலிங் வந்து இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி மேட்ச் எல்லாமே பயங்கர லோ ஸ்கோரிங் மேட்சாக வந்துருந்துச்சுங்க. நூற்றி இருபது நூற்றி முப்பது எடுக்கிறதே பெரிய விஷயமா வந்துருந்துச்சு. ஆனால் இப்படி இருக்கிற சமயத்தில் நேற்று சின்ராஸ் ஆஸ்திரேலியா டீம் தான் கொஞ்சம் ஒரு ஸ்டார்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்தாப்புல இங்கிலாந்தும் நேற்று மேட்ச்ல ஓரளவுக்கு டஃப் கொடுத்து விளையாண்டனால நேற்று மேட்ச் பார்க்குறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்துருந்துச்சு. இப்போ ஆஸ்திரேலியா நேற்று மேட்ச் விளையாண்டதை பார்க்கும்போது எல்லா டீமுக்கும் கொஞ்சம் பக்கு பக்குன்னு தாங்க வந்திருக்கு. ஏன்னா இவங்க மட்டும் ஃபார்முக்கு வந்துட்டாங்க அப்படின்னா யாராலையுமே கையில் வந்து பிடிக்க முடியாது. பத்தாததுக்கு போன டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் வந்து ஆஸ்திரேலியா அவங்க சொந்த மண்ணிலே வந்து செமிஃபைனலுக்கு போகிற வாய்ப்பை வந்து இழந்துட்டாங்க. ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை கப் அடிக்கல அப்படின்னா மறு தடவை எப்படினாலும் கப் அடிச்சே தீருவாங்க. அதனால இப்போ வேற மொதல் டீமாக இரநூறு ரன்னுக்கு மேலே வந்து எடுத்திருக்காங்க. இனிமேல் வரப்போகிற மேட்ச்லலாம் வந்து ஆஸ்திரேலியா என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்க போகிறாங்கன்னு தெரிலங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனிமேல் வரப்போகிற மேட்சஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.